Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And இன்றைக்குள்ள டே கொஞ்சம் விஷயங்கள் வெளியில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் vlog எடுக்கிறேன். அதர்வைஸ் வீட்டில் இருக்கிறதா இருந்தால் nothing special I do. So அதனால் I won't vlog. Actually last 2-3 days நான் vlogs எடுக்கல. Because office work, வீடு, சமையல், இது மட்டும்தான் நடந்தது. நான் ஈவினிங் டின்னருக்கு அப்போ வெளியில் கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கிறோம். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷாப்பிங், அதாவது பொங்கல் வருது இல்லையா? ஸோ பொங்கலுக்கு நம்ம ஊருக்கு நம்ம கரெக்டாக நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் இருப்போம்னு தோணுது. அந்த டைமில் தான் ரீச் ஆகுற மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இங்கே நம்ம அந்த கிழங்கு வகைகள்லாம் கேரளாவில் ஸ்பெஷல் இல்லையா? ஸோ அதனால் இங்கே கிடச்சதுன்னா இங்கேயே வாங்கிட்டா கொஞ்சம் அந்த மாதிரியான ஒர்க்லாம் சேவ் ஆகும், டைம் சேவ் ஆகும். அதனால் ஜஸ்ட் போய் பார்க்கலாம். Because இங்கேயும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ரீசெண்டாக சிறுகிழங்குல வாங்கினேன், நல்லா இருந்தது. ஸோ அதனால் இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோ டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட் தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபிஷ் மார்க்கெட்டும் உண்டு. ஸோ அது ஒரு சைடில் இருக்குது, இன்னொரு சைடில் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும். ஸோ காலையில் I got ready because மணி இப்போ பார்த்தீங்கன்னா 7:45 8 அவ்வளோதான் ஆகுது. ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியராக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இந்த ஷாப்பிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் I will go office. And அதுக்கப்புறம் will see what all I do. Kerala வீடு ஃபேமஸ் ஃபார் அடை தோசை. இப்போ நம்மளுக்கு நார்மல் இட்லி தோசை கிடையாது. ஏன்னா இங்கே நார்மல் இட்லி தோசை ரெடி பண்ணுற அந்த ப்ரோசஸ் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் அடை தோசை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எனக்கு. ஸோ அதனால் மோஸ்ட்லி தோசைன்னா இங்கே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அடை தோசையிலே தான் போயிட்டுருக்கு. நல்லாவும் இருக்குது, குட் ஃபார் ஹெல்த். அரிசி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வேறு என்ன ஆட் பண்ண, உளுந்து, கருப்பு உளுந்து, தென் லாஸ்ட்லி பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிறு, எஸ் கரெக்டாக. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த தோசை ரெடி ஆகுது. திருப்பி போட்டு வரேன், போட்டுருவேனா? சூப்பர். Dosa ready. So dosa கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா tomato sauce, because power outage இன்றைக்கி. ஸோ சட்னி ரெடி பண்ண முடியல.
അതെയോ?
ஹெல்மெட் கையில் வச்சுக்கிட்டா. கிழங்கு.
என்ன இது?
இது வேண்டாமா?
இது எப்படி வைக்கணும்னு தெரியாதுல்ல உனக்கு.
அப்போ வேண்டாம்.
வாங்கியதுக்கு.
ஃபார் டின்னர் நாம் இம்பீரியல் தான் வந்திருக்கோம். இப்போ கொஞ்சம் ஏர்லியராக வந்ததுனால டேபிள்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. இல்லாட்டா ரொம்ப க்ரௌடடாக இருக்குது ஈவன் ஃபார் டின்னர். ஸோ நம்ம லஞ்சுக்கு வந்திருந்தோம். என்னைக்கு வந்தோம் தெரியுமா? நியூ இயர்க்கு வந்தோம்னு நினைக்கிறேன்.
அதில் இருக்குமா?
நான் லாஸ்ட் டைம் ட்ரை பண்ண ரைஸ் கண்டிப்பாக பண்ண மாட்டேன், because that was too spicy. So this time புதுசாக எதாவது ட்ரை பண்ணோம்.
Jalapeno soup, Mexican.
நான் புதுசாக சொன்னேன், அதுக்குன்னு இப்படியா?
Corn
Mexican, Italian, அப்புறம்
corn corn and jalapeno.
ஆனால் ஸ்பைஸியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கார்ன் இருக்கிறதுனால ஸ்பைஸியாக இருக்குமான்னு தெரியல.
பேசாம imperial hot and sour chicken சூப்புக்கு போயிடலாம், இல்லை மஞ்சோ சூப்பு போகலாம்.
மஞ்சள் சூப் இது வரைக்கும் ட்ரை பண்ணல.
மஞ்சள் சூப் பிடிக்கும். மஞ்சோ சூப் பிடிக்குமா?
வாங்க.
மஞ்சோ.
காந்தாரி சிக்கன் கறி,
ஆமா
அப்பம்,
அப்பம் எங்க இருக்குன்னு பார்க்கலாம்.
பரோட்டா.
பார்க்கலாம். ஆ, என்ன திங்கணுமா சொல்லு. அப்பம் அப்பம் அப்பம்னு சொல்லிட்டு இங்க வந்து புரோட்டா திங்க போங்க.
அதான் அப்பம் ரொம்ப சாஃப்டா இருந்துன்னு சொல்லிட்டு இங்க வந்து பரோட்டா.
ஆனா அப்பமும் காயின் பரோட்டா, காயின் காயின்
காயின் பரோட்டா அந்த சின்ன காயின் சைஸ்ல வரும்னு நினைக்கிறேன்.
நூல் பரோட்டா, தவா சப்பாத்தி, நானு தந்தூரி ரொட்டி, பட்டர் நானு, பட்டர் ரொட்டி, லச்சா பரோட்டா,
சீஸ். ஆ,
சீஸ் குல்ச்சா, கார்லிக் நான்.
இதுல இது கூட இருந்தா கூட நான் சாப்பிட்ருவேன். ஸ்டஃப்டு பரோட்டா மாதிரி ஏதாட்டும் இருந்திருந்தா.
ஆமா, அது எங்க இருக்கு?
நான் இல்லை, இங்கே இல்லை, மெனுவில் இல்லை.
ஆளு கேளு கேளு, கூப்பிட்டு கேளு. ஸ்டஃப் பரோட்டா குச் ஹே क्या குச்?
எனக்கு இருக்கிறது இந்த ஆப்ஷன். இந்த ஆப்ஷன்ஸில் ஏதாட்டும் ஒன்று பார்க்கணும். மற்றபடி இவ்வளோ பெரிய புக்கு எனக்கு தேவையில்லை எதுவும். இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரே ஒரு ப்ராப்ளம், லைட்டிங்கே கிடையாது. நான் எந்த ஆங்கிளில் சுற்றி சுற்றி பார்த்தாலும் லைட்டிங் இல்லை. டின்னருக்கு வந்தாலும் சரி, லஞ்சுக்கு வந்தாலும் சரி, this is how. இது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இப்படி உட்காந்து நான் சாப்பிட முடியாது. சரியா? என்ஜாய்.
அப்படி சேஸ்.
போதும். வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ அடுத்து சிண்டு சாப்பிடணும். சிண்டுக்குள்ள ஃபுட் இது. உன் வீட்டுக்கு போக மாட்டியாடா டேய்?
யாரும் டோர் ஓப்பன் பண்ணுறது. Hello everyone, good morning. So next day morning. So நேற்று நான் vlog end பண்ணல. அண்ட் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, we are going to home, Nagercoil home. And இந்த வீக்கெண்ட் கொஞ்சமே பிஸி. இன்றைக்கி ராத்திரி கோவில் போக வேண்டியது இருக்குது, அதுக்கப்புறமா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பொங்கல் ப்ரிப்ரேஷன். ஸோ அதனால் we are busy only. Morning அப்படிங்கிறதுனால வாய்ஸும் ஃபேஸும் அப்படி இருக்குது. பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிடுவோம். ஸ்கின் கேர் மட்டும் தான் முடிச்சிருக்கேன், மேக்கப் எதுவும் பண்ணல. Because even நான் பவுடர் கூட அப்ளை பண்ணல. லிப் பாம் அண்ட் மாய்ஸ்சரைசர் அது மட்டும்தான். ஸோ ஆன் the வேல தக்கலையில் ஒரு தோசை ஷாப் உண்டு, ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப சின்ன கடை தான், பட் ஃபுட்டு டேஸ்டியாக இருக்கும். ஸோ அங்கே தான் நம்ம இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புறோம். Because அங்கே லேட் ஆச்சுன்னா ஃபுட்டு கிடைக்காது. பேரே இல்லாத தோசை கடை, இங்கே தான் சாப்பிட போகிறோம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா கையில் இவ்வளோ சாக்லேட்ஸ் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். Because அந்த ஸ்பைஸ் லெவல் டாலரேட் பண்ணுறவங்களால மட்டும்தான் இங்கே சாப்பிட முடியும், இல்லாட்டா கஷ்டம். வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த vlog நான் இங்கே எண்ட் பண்ணுறேன். Because ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணால் நான் அதை வேறு செப்பரேட் vlog-ஆக ஸ்டார்ட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் my videos. Bye.